அனைத்திலும் அட்வான்ஸ் ஆகி இன்டர்நெட் உபயோகத்திலும் நம் நாடு பல சாதனைகளை புரிந்து வருகிறது. தற்பொழுதிருக்கும் இன்டர்நெட் வசதிகளும் சமூக வலைதள வசதிகளும் ஒருவரை எளிதாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்கள் பலருக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஒருவர் சினிமா துறையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் கூட அவர்களுக்கும் இந்த சமூக வலைதளங்கள் உதவுகிறது. இவர்களை தவிர பிரபலமடைய வேண்டும் என்பதற்காகவே பல புதுசு புதுசான கருத்துக்களையும் கண்டனங்களையும் உருவாக்கி அதில் பிரபலமடைந்தும் வருகின்றனர். அப்படி சினிமா பிரபலங்களை தவிர தற்போது இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் பிரபலங்களும் அதிகமாக உள்ளனர். இவர்களுக்கு உள்ள ஃபேன் வயசுகளும் அதிகமாக உள்ளது. புதிய கடை திறப்பு விழா அல்லது ஏதேனும் முக்கிய நிகழ்ச்சி, கல்லூரி நிகழ்ச்சிகளுக்கு கூட தற்பொழுது இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் பிரபலங்களை இன்ஃபுளுயன்சர்கள் என்ற தலைப்பின் கீழ் அழைத்து அவர்களையும் கௌரவிக்கின்றனர். ஆனால் இந்த சமூக வலைதளத்தையும் பலர் தவறாக பயன்படுத்தி பலவிதமான தவறான கருத்துக்களையும் மக்களுக்கு கொடுக்கின்றனர். அதோடு தேவையில்லாத கருத்துக்களையும் செய்திகளையும் செய்கின்றனர். உதாரணத்திற்கு இன்ஸ்டாகிராமில் பிரபலமடைய வேண்டும் என்பதற்காக பல ரீல்ஸ்களை செய்கின்றனர். அதுவும் மிகவும் ஆபத்தான இடத்திலிருந்து அவர்கள் செய்கின்றனர். இதனால் பலர் உயிரிழந்த சம்பவமும் நடந்திருக்கிறது. இதனை தவிர தவறான கருத்துக்களையும் பரப்புகின்றனர். மேலும் மக்களின் ஆதரவை பெற வேண்டும் என்பதற்காக தற்பொழுது புதிய ட்ரிக்ஸை இந்த இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் பிரபலங்கள் செய்து வருகின்றனர். அது என்னவென்றால், நீங்கள் என்னுடைய யூடியூப் அல்லது இன்ஸ்டாகிராம் பேஜை சப்ஸ்கிரைப் செய்தால் உங்களுக்கு நான் 100 ரூபாய் தருகிறேன், அல்லது இதற்கு பதில் அளித்தால் உங்களுக்கு 100 ரூபாய் என காசை வைத்து தங்களுடைய சப்ஸ்கிரைபர்களையும் ஃபாலோயர்களையும் அதிகரித்துக் கொள்கின்றனர். இது மட்டும் இன்றி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பணத்தை வைத்துவிட்டு இந்த இடத்தில் நானும் பணத்தை வைக்கிறேன் என்பதை இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூபில் பதிவிட்டு இதை யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் பக்கத்தை எப்பொழுதுமே ஒரு ஆக்டிவாக வைத்துக் கொள்ள வேண்டும் என இந்த முறையை கையாளுகின்றனர். அந்த வகையில்தான் தற்பொழுது தெலுங்கானாவில் கட்டுக்கட்டான நோட்டை நடு ரோட்டில் வீசி இந்த பணத்தை வேண்டுபவர்கள் வந்து எடுத்துக் கொள்ளுங்கள் என்று தெலுங்கானாவைச் சேர்ந்த ஒரு யூடியூப் பிரபலம் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதாவது தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் யூடியூபர் ஒருவர் பிரபலமடைய வேண்டும் என்பதற்காக தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் கட்டுக்கட்டாக பணத்தை வீசி யார் வேண்டுமானாலும் இதனை எடுத்துக் கொள்ளலாம் என்று வீடியோ எடுத்து அதனை பதிவிட்டுள்ளார். இதனை பல மில்லியன் பார்வையாளர்கள் பார்த்துள்ளனர். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கும் ஆபத்தையும் சீரியஸ்னஸையும் தெரிந்து கொள்ளாமல் பிரபல யூடியூப் இந்த காரியத்தை செய்ததற்காக அப்பகுதி காவலர் அதிகாரிகள் அவரை கைது செய்துள்ளனர். ஏனென்றால் இந்த பணத்தை எடுப்பதற்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், அவர்களுக்குள் சண்டையும் ஏற்படலாம், அல்லது இந்த பணத்தை சில தவறான வழிக்கும் பயன்படுத்தலாம். மேலும் பிரபலமடைய வேண்டும் என்பதற்காக இப்படியொரு காரியத்தை செய்வதற்கு பதில் அந்த பணத்தை அவர்கள் தேவை உள்ளவர்களை தேடிச் சென்று வழங்கலாமே என சமூக ஆர்வலர்கள் தங்கள் கவலைகளை தெரிவிக்கின்றனர்.